இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு முருங்கைக்கீரையை வச்சு சூப்பு தான் பண்ண போறோம். முருங்கைக்கீரையில வந்து நிறைய சத்துக்கள் நிறைய இருக்கு. இப்போ வந்து பசங்கள்கிட்ட நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாலும் அந்த முருங்கைக்கீரையை சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து முருங்கைக்கீரையை சூப்போட நல்லா இந்த கார்ன் அப்பளம் இதெல்லாம் பொரிச்சு போட்டு நல்லா இது பண்ணி கொடுத்தோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு நல்லா விரும்பி அதை டீ காஃபி டைம்ல இந்த மாதிரி ஒரு சூப் போட்டு கொடுத்தோம்னா அன்னைக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மள மாதிரி ஒரு 40-50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க டெய்லி ஒரு முருங்கைக்கீரை சூப் ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அதனால இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்து எப்படி செய்யலாம், அந்த கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாம எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து முருங்கைக்கீரை சூப்புக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு 2 பேர் ஒரு 2-2.5 டம்ளர் அளவுக்கு வர்ற மாதிரி நான் செய்யறதுக்கு நான் அளவு சொல்றேன். இதுல வந்து ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட சிறுபருப்பு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி சவக்க வறுத்து வச்சிருக்கேன். அதை வந்து சிறுபருப்பு சேர்க்கும் போது அந்த கீரையில் உள்ள கசப்பு தன்மை தெரியாம இருக்குங்கிறதுனால ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகமா சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு உரல்ல வந்து ஒரு மிளகு ஜீரகத்தை மட்டும் தட்டி எடுத்துக்கிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகம் போடுறேன், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போடுறேன். மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு மிளகை போட்டு நம்ம குக்கரில் போட்டு இது பண்ணும்போது ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். லாஸ்ட்ல வந்து நம்ம மிளகு தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து தட்டிட்டு கொஞ்சம் இது பண்ணுவோம். இந்த மிளகையும் ஜீரகத்தையும் இந்த மாதிரி 1-2 தட்டிக்கணும். உரல் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுத்து சுத்து விட்டீங்கன்னு நினைக்க 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு கிட்ட சேர்க்குறேன். இது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த ரெண்டையுமே 1-2 தட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பூண்டு இதுகளை வந்து தட்டி வந்து இந்த மாதிரி 1-2 தான் தட்டி வைக்கணும். பூண்டு வந்து இப்படி 1-2 தட்டி வச்சுக்கிட்டா போதும். இப்போ வந்து தாளிக்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நான் ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2-3 கட் பண்ணி வச்சிருக்கேன். அது சாம்பார் வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால சாம்பார் வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக இப்படி ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்ச நேரம் இப்படி வதங்கினாலே போதும். நம்ம வேக தான் விட போகிறோம். சும்மா இப்படி எண்ணெயில் போட்டுட்டு நான் அந்த ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துறேன். இந்த தக்காளி கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். ஒரு செகண்ட் இப்படி எண்ணெயில் வதங்கட்டும். நம்ம அந்த இடிச்சு வச்ச மிளகு ஜீரகம் பூண்டு கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துறேன். சேர்ந்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும்னு நினைக்க அந்த பூண்டோட வாசனை வெளியில வரும். அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் அப்படி ஒரு செகண்ட் வதக்கி விடுவோம். அந்த பூண்டோட வாசனை வந்து நல்லா ஒரு செகண்ட் வதக்கி விட்டாச்சு. நான் வந்து சிறுபருப்பு ஒரு 2 ஸ்பூன் இருந்ததுல அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வச்சிருக்கேன். அதையும் உள்ள சேர்த்துறேன். கொஞ்சமா மஞ்சள் பொடி போடுறேன். இந்த சூப்புக்கு தகுந்த உப்பு உள்ள சேர்த்துறேன்.
சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை வந்து சும்மா இப்போதைக்கு கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. இல்லைனாக்கி குக்கரில் வந்து ரொம்ப ஊற்றுனீங்கன்னு சொன்னோம்னா விசில் வழியாக நிறைய தெறிக்கும். அதனால இப்போ இந்த பருப்பும் இந்த தக்காளி எல்லாத்தையும் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ ஒரு 4 விசில் வச்சு இறக்கிடுவோம். இப்போ வந்து குக்கர் வந்து ஒரு 5 விசில் வச்சு இறக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் லைட்டாக இருத்து வடிச்சிட்டு அந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருக்கு. இப்போ வந்து இந்த பருப்பு, இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே இப்படி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுருவோம். இது நல்லா இப்படி கொஞ்சம் மசிச்சுட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து உள்ளேயே சேர்த்துருவோம். உள்ளே சேர்த்துட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இப்போ கீரையை வந்து கொஞ்சமாக ஒரு அரை கால் டீஸ்பூன் கிட்ட தான் இருக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயை விட்டுட்டு இந்த கீரையை வந்து ஒரு 2 பெரட்டி பெரட்டி எடுத்தோம்னாக்கி கொஞ்சம் அந்த கீரையில் உள்ள பச்சை வாசனை போகும். நல்ல சீக்கிரத்தில் நல்லா வெந்தும் வரும். கலர் வந்து பச்சையாக இருக்கும், நல்லா மாறாமல் இருக்கும். அதனால லேசாக இப்படி எண்ணெயில் வந்து ஒரு பெரட்டி பெரட்டிட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இப்போ வந்து நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து இதில் கொஞ்சம் நேரம் வேக விட போகிறோம். ஏன் குக்கரில் நம்ம ஏன் வேக விடலை அப்படின்னு நம்ம நினைக்கி, குக்கரில் வேக விட்டோம்னு நினைக்கி அது கலரும் மாறி போயிடும். அந்த குக்கரில் ரொம்ப நேரம் 4-5 விசில் வச்சு வேக விடும் போது அது சத்துக்களும் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அப்படிங்கிறதுனால இப்படி நம்ம கொஞ்ச நேரம் கீரையை வந்து ரொம்ப நேரமும் வேகவும் விடக்கூடாது. அதனால தான் நான் இந்த அளவுக்கு இப்படி பண்ணுறேன். இப்போ வந்து நல்ல ஒரு கொதிச்சு வரணும். நம்ம வந்து சூப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் உள்ளே சேர்த்துருவோம். ஒரு 2-2.5 டம்ளர் கிட்ட சூப்பு வைக்கலாம். அதுக்கு தகுந்த தண்ணியை சேர்த்துட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லாஸ்ட்ல காரத்துக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்கட்டும். சூப்பு வந்து ஒரு 5-10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிச்சு நல்லா கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. சூப்பை வந்து நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு நம்ம மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் அப்பளம் எல்லாம் பொரிச்சு போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எப்படி கொடுக்கலாங்கிறத பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டே கார்ன் அப்பளம் வந்து பொரிச்சு வச்சுட்டேன். கார்ன் அப்பளத்தோட சாப்பிடும்போது சின்ன பசங்களுக்கு இந்த இது மொறுமொறுப்பாக இருக்கும், அதை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இதை வந்து நம்ம அப்படியே அந்த கீரையோட சாப்பிட்றதுனாலும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன பசங்க வந்து இந்த கீரை அந்த தக்காளி தோல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னோம்னா ஒரு வடிகட்டி போட்டு நல்லா வடிச்சிட்டு வெறும் தண்ணி மட்டும் அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்படியே தான் போட போகிறேன். இதில் வந்து மிளகு பொடி வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் அரை ஸ்பூன் கிட்ட தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனால ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு பொடி போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த காண அப்பளத்தையும் மேலே போட்டுட்டு போட்டு இந்த மாதிரி ஜூஸு சூப்பு வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நினைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதனா ஒன்று செஞ்சு வச்சுட்டு இந்த சூப்பையும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.